ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து எப்படி ஃபிட்டாக ட்ரெஸ் தைக்கிறாங்க அப்படின்றது தான். இப்போ வந்து ஒரு ட்ரெஸ் தைக்கிறது ரொம்ப ஈஸி. அதை வந்து ஒரு ஃபிட்டாக நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு தான் நம்ம கிளாஸில் பார்ப்போம். நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் எடுத்து அதை ப்ராப்பராக எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்ப்போம். நம்ம பேனல் மேக்ஸி, அனார்கலி, அதுக்கப்புறம் காலர் நெக்கு, நார்மல் குர்த்தி. இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ் வந்து ஃபிட்டாக தைச்சிங்கன்னா தான் அந்த ட்ரெஸ்ஸுக்கே வந்து அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு ஃபேப்ரிக்கில் நீங்கள் தைச்சாலுமே அது ஃபிட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் இதில் இருக்க பார்க்குறது எல்லாமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் தான். அவங்க வந்து ஒரு ட்ரெஸ்ஸை அவங்களே மெஷர்மெண்ட் எடுத்து அதை கரெக்டாக ஸ்டிச் பண்ணி போடுறப்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால அவங்க வந்து ஒரு ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதையும் நம்ம சேனலில் வந்து நான் நிறையா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஃபிட்டாக நம்ம ட்ரெஸ் அவங்களாலே தைக்க முடியுன்றது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதில் ஷேர் பண்ணியிருக்கிறது எல்லாமே நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ போயிட்டுருக்க பேட்ச் தான். இதில் வந்து ஹெல்ட் நெக்கு, காலர் நெக்கு, இது எல்லாமே வந்துட்டு நம்ம எல்லாமே தியரி படி, டீப் நெக் தியரி படி அப்ளை பண்ணி நம்ம எல்லாமே கால்குலேஷன் படி பண்ணுறனால நீங்கள் யாருக்குனாலுமே இந்த மாதிரி ஃபிட்டாக தைக்க முடியும். இப்போ இந்த ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்க ஸ்டூடெண்ட்டோட ஒர்க்கு தான். அவங்க வந்து எல்லாமே வந்து அவங்கவுங்க மெஷர்மெண்ட்டுக்கு எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணணும், ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கூட அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படியெல்லாம் பண்ணுறதுனால அவங்க அந்த மிஸ்டேக்லாம் கரெக்ட் பண்ணி பண்ணுறப்ப அவங்க ஒரு ஃபிட்டிங்காக ஒரு ட்ரெஸ் தைக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பேட்ச் ஸ்டூடெண்ட்டு, ஆகஸ்ட் எல்லாமே இப்போ போய்கிட்டு இருக்கவங்க தான். அதே மாதிரி அவங்க வந்து மற்றவங்களுக்கு தைச்சி கொடுக்குறப்பையும் அவங்க வந்து ஃபிட்டாக அவங்க தைக்கிறாங்க. நம்ம ட்ரெஸ் தைக்கிறது வந்துட்டு நிறைய நீங்கள் பண்ணலாம். நார்மலாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸை அப்படியே போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் அது வந்து எப்படி ஃபினிஷிங் வருது, அந்த ஃபிட்டிங் வந்து எப்படி வருது, இதில் வந்து நம்ம ரொம்ப கால்குலேஷன் அது இதெல்லாம் பார்க்காம சிம்பிள் கால்குலேஷனில் எப்படி பர்ஃபெக்டாக நம்ம ட்ரெஸ் தைக்கிறது அப்படின்னு தான் நம்ம கிளாஸில் பார்ப்போம். இப்போ நம்ம கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ கோர்ஸ் வந்து வித் சர்டிஃபிகேட்டோட உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிப்ளமோ கோர்ஸு, அப்புறம் அட்வான்ஸ்டு டிப்ளமோ கோர்ஸு, அதுக்கப்புறம் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸு, அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 மந்த்து 4 மந்த்து கோர்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு வந்து ப்ளவுஸ் மட்டும் போதும் அப்படின்றவங்க ப்ளவுஸ் மட்டும் எடுத்து படிக்கலாம். மேக்ஸி கோர்ஸ் இருக்குது. ப்ளவுஸ் கிளாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் மாடல் பார்ப்போம். அந்த டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்க்கும் நம்ம எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணணும், நம்ம டீப் நெக் தியரி அப்ளை பண்ணிவிட்டு எப்படி நம்ம ஷோல்டர்லாம் மாற்றுறது, ஆம்ஹோல் எப்படி நம்ம ஃபிட்டாக தைக்கிறது, சுருக்கம் எல்லாமே எப்படி பண்ணுறது, எல்லாமே நம்ம வந்து கரெக்டான ப்ராப்பர் மெஷர்மெண்ட்டில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும்ல, அது எல்லாமே நம்ம கரெக்டாக சொல்லிக் கொடுக்குறனால அவங்களால ஃபிட்டாக ட்ரெஸ் தைக்க முடியுது. அதே மாதிரி நம்ம கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா லைவ் கிளாஸ் இருக்கும். லைவ் கிளாஸில் வந்து தியரி பார்ட்டு, டவுட் கிளாரிஃபிகேஷன் எல்லாமே நம்ம லைவ் கிளாஸில் கிளியர் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு லைவ் கிளாஸ் இருக்கும். அதில் நீங்கள் அட்டன் பண்ணி உங்களோட டவுட் என்னென்ன இருக்குது, நீங்கள் இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணதில் என்னென்ன டவுட் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் லைவ்ல கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லைவ் கிளாஸ் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட ரெக்கார்டட் வீடியோவும் சென்ட் பண்ணிடுவேன். எல்லாமே நம்ம வந்து வீடியோஸ் இருக்கனால உங்களுக்கு எப்போ வேணால் உங்கள் டவுட்டை வந்து கிளியர் பண்ணி பார்த்துக்கலாம். எப்போ வேணால் நீங்கள் வீடியோஸும் போட்டு பார்த்து உங்கள் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம அதே மாதிரி நம்ம கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு எல்லாருமே ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த மாடல் போவோம். டக்கு டக்குன்னு நம்ம போயிட்டே இருக்க மாட்டோம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணுறதுனால நம்ம ஃபிட்டிங்காக ப்ளவுஸ் தைக்க முடியும். டிப்ளமோ கோர்ஸ் இருக்குது, advanced fashion designing course, maxi course, kurti course, kids course, இந்த மாதிரி எல்லா கோர்ஸுமே அவைலபிள் இருக்குது. இப்போ திங்கக்கிழமை வரைக்கும் அட்மிஷன் இருக்குது. உங்களுக்கு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எனக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ நம்ம கோர்ஸ் வந்துட்டு ஃபீஸ் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம எல்லாமே லேர்ன் பண்ணுறோம். அதே மாதிரி live class plus recorded class ரெண்டுமே இருக்கனால உங்களால் ஃப்ரீயாக எப்போ வேணால் கற்றுக்க முடியும்.